Hi, welcome back to my channel Supriya Saravanan. இந்த சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரேசிங் எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு ஏற்கனவே 3 மெத்தட் இருக்குது அப்படின்னு போன வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். இது வந்து மூணாவது மெத்தட். ஏற்கனவே மொபைல் மூலமாக ட்ரேசிங் எடுக்கிறது எப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது வீடியோ ட்ரேசிங் பேப்பர், அதாவது கார்பன் ஷீட் வச்சு எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். இதில் வந்து நம்ம டிசைன் என்ன வேணுமோ அதை வரைஞ்சிட்டு, இது என்ன பேப்பர்னு பார்த்தீங்கன்னா பட்டர் ஷீட்டில் வரைஞ்சி எடுத்திருக்கேன் அந்த டிசைனை. இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஊசி இல்லைன்னா இந்த சேஃப்டி பின் எடுத்துகிட்டு எந்தெந்த இடத்துல நம்ம வரைஞ்சிருக்கோமோ அங்கெல்லாம் குட்டி குட்டியாக நெருக்கமாக அப்படியே ஹோல்ஸ் போட்டுக்கிட்டே வரணும். ஹோல்ஸ் போட்டுக்கிட்டே வந்தோம்னா ஃபுல்லாமே ஹோல்ஸ் ஆயிரும். நம்மளுக்கு ட்ரேசிங் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது இன்னொரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த கொடி டிசைன்லாம் இதவேவும் கையில் போடுவாங்க. கையில் வந்து ஒரு சைடு வரைவோம், இன்னொரு சைடு அதே டிசைன் வரணுன்றக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டையும் இப்படி மடக்கி வச்சுட்டு இப்போ இந்த டிசைன் அந்த பக்கம் வரணும்னா இந்த இடத்துல குத்திட்டே இருந்தோம்னா இந்த டிசைன் பின்னாடியே அந்த ஹோல் விழ ஆரம்பிக்கும். நம்மளுக்கு தேவையான டிசைன் கிடச்சிரும். இந்த மாதிரி எடுக்கலாம். இப்போது நான் வந்து இந்த ஒரு பேப்பரில் வரைஞ்சி வச்சுருக்கேன். இது பேக் நெக்குக்கு வர மாதிரி வரைஞ்சிருக்கேன். இதில் எப்படி நம்ம ட்ரேசிங் பண்ணுறது பவுட்ரு வச்சு அப்படின்றத பார்ப்போம். இப்போ நான் எல்லா பக்கமும் பின்னூசி இல்லைன்னா ஊசி வச்சு நல்லா ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நான் வச்சுட்டேன். ட்ரேசிங் பவுடரை நான் யூஸ் பண்ணுறது வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்சும் அந்த பவுடரையும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போது இந்த மாதிரி இப்படி எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு டேப் இந்த மாதிரி இப்படி இப்படி பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான இடத்துலலாம் டிசைன் கிடச்சிரும். இது ஒவ்வொன்றா ஹோல்ஸ் போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆக தான் செய்யும். கஷ்டம், ரொம்ப நம்மளுக்கு வேலை இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே இதறக்கையில் போட்டு முடிச்சிடலாம் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணும்போது. இல்லைன்னா கார்பன் ஷீட் வச்சு வரைஞ்சி ரொம்ப நேரம் ஆகும். இதுனா அந்த ஹோல்ஸ் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரே செகண்டில் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டிசைன் ஃபுல்லாக இங்கே வந்துருச்சு. நம்ம இதில் இன்னும் தெளிவாக தெரியணும்னா பென்சில் வச்சு போட்டுக்கலாம். எனக்கு இதுவே கிளியராக தான் இருக்குது, டிசைன் எல்லாமே கரெக்டாக தெரியுது. இதோட நான் அப்படியே எடுத்து நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இதை போட்டு எடுக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.